ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம வீடியோவில் புது கலெக்ஷன் தான் கொண்டு வந்திருக்கிறோம். டாப்பு டாப்பு தான் எடுத்துகிட்டு வந்திருக்கிறேன். அதோட குவாலிட்டி பற்றி சொல்லி ஆகணும்னா ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குது. அதோட ப்ரைஸ் பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப கம்மியான ப்ரைஸில் தான் நான் உங்களுக்கு தரப்போகிறேன். ஆஃபர்னால் இந்த மாதிரி ஆஃபர் நீங்கள் பார்த்துருக்கவே மாட்டீங்க. இதோட குவாலிட்டி, அதோட கலர் எல்லாம் பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தா உடனே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. வாட்ஸ்அப் நம்பர் சொல்கிறேன், six three eight one five double nine eight nine seven. மறுபடியும் சொல்கிறேன், six three eight one five double nine eight nine seven. Okay, வாங்க கலெக்ஷனுக்குள்ளே போகலாம். பியூர் காட்டனுங்க இது வந்து பாருங்கள், எம்ப்ராய்டிங் டிசைன் வந்திருக்குது. ஃபுல்லாக இந்த ட்ரெஸ் பூரா இந்த மாதிரி சின்ன ஒர்க் வந்திருக்கும். இந்த மாதிரி ரோப் கொடுத்துருக்குறாங்க பின்னாடி கட்டுறதுக்கு. நெக்கில் பாருங்கள், இந்த மாதிரி டிசைன் வந்துடுது பார்த்தீங்களா? இந்த கலர் உங்களுக்கு பிடிச்சிருந்தா உடனே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. எல்லா கலர் லென்த்து என்னோடய ஹைட் இருக்கிறவங்களுக்கு இந்த கரெக்டாக இருக்கும். நல்லா லென்த்தாகவே இருக்குது. Cotton, pure cotton. உங்களுக்கு இந்த கலர் பிடிச்சிருந்தா உடனே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. இது வந்து க்ரீன் கலர். இந்த கலர் உங்களுக்கு பிடிச்சிருந்தாலும் உடனே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. இது அதே தான், கலர் மட்டும் சேஞ்ச் ஆகிருக்கும். அது எல்லோ கலர், இது வந்து க்ரீன் கலர். தெரியுதுங்களா? Pure cotton. இதுலேயும் இந்த மாதிரி ரோப் கொடுத்துருக்குறாங்க பின்னாடி கட்டுறதுக்கு. பாருங்கள், அம்பர்லா டைப்பு தான். உங்களுக்கு பிடிச்சிருந்தா உடனே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. இது பாருங்கள், பியூர் காட்டன். பாருங்கள், கையில் த்ரீ ஃபோர்த் வந்துருங்க ஹேண்டுக்கு. நெக்கில் பாருங்கள், இந்த மாதிரி பட்டன் கொடுத்துருக்குறாங்க. உங்களுக்கு இந்த கலர் பிடிச்சிருந்தாலும் உடனே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. இன்றைக்கி ஆஃபர் பார்த்திங்கன்னா எந்த ட்ரெஸ் எடுத்தாலும் வெறும் டூ ஹண்ட்ரட் மட்டும்தான்.
இந்த பிரிண்ட்டு போகுமா போகாதுன்னு சந்தேகம்லாம் வேண்டாம், கண்டிப்பாக போகவே போகாது. அப்படி போயிருந்தால் உங்களுக்கு பணம் ரிட்டர்ன் கொடுத்துறேன். இது பாருங்கள், பியூர் காட்டனுங்க. தண்ணியில் போட்டால் சுருங்காது, எதுவும் ஆகாது, பயப்பட வேண்டியதில்லை. ஓப்பன் டைப்பு தாங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா பிங்க் கலர். உங்களுக்கு எந்த ட்ரெஸ் பிடிச்சிருக்கோ உடனே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் நம்பருக்கு அனுப்பிடுங்க. WhatsApp number six three eight one five double nine eight nine seven. இது வந்து பிங்க் கலர். இது வந்து லாவெண்டர் கலர். எல்லாத்துலேயும் இந்த மாதிரி ரோப் வந்துடுது. கழுத்தில் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி கொடுத்துருக்குறாங்க. முன்னாடி நெக்கு கிட்ட இந்த மாதிரி வரும். நல்லா தான் இருக்குது. உங்களுக்கு பிடிச்சிருந்தா உடனே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் நம்பருக்கு அனுப்புங்க. இந்த ட்ரெஸ் பார்த்திங்கன்னா ஒன் ஃபிஃப்டி மட்டுமே. பியூர் காட்டன் ஒன் ஃபிஃப்டி மட்டுமே. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதில் எந்த ட்ரெஸ் பிடிச்சிருக்கோ உடனே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் நம்பருக்கு அனுப்புங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வேறு வீடியோவில் பார்க்கலாம். பை.